என்னுடைய பெயர் வாசுகி, பசுபதி கோயிலிருந்து வருகிறேன். என்னுடைய கேள்வி, தோன்றிற் புகழோடு தோன்றுக, எல்லா புகழும் இறைவனுக்கே. இவ்விரண்டு வாக்கியங்களுக்கு இடையே உள்ள வித்தியாசம் என்ன, தொடர்பு என்ன?
வள்ளுவன் சொல்றான், தோன்றிற் புகழோடு தோன்றுக என்று சொல்றான். நீங்க சொல்றீங்க எல்லா புகழும் இறைவனுக்கு தான் அப்படின்றீங்க. அப்போ புகழ் பெறுவது தவறா? புகழுக்காக காரியங்களை ஆற்றுவது தவறா? வள்ளுவன் தப்பா சொல்லிட்டானா? இந்த மாதிரி தான் அவருடைய கேள்வியிலே நான் புரிந்து கொண்டது. இதில் ஒன்றும் முரண்பாடு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. வள்ளுவன் என்ன சொல்றான்? தோன்றிற் புகழோடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. இந்த உலகத்திலே நீ பிறர் மெச்சத்தக்க, உன்னை பற்றி பாராட்டி பேசத்தக்க நல்ல கர்மங்களை இந்த உலகத்திலே செய்ய வேண்டும். அதற்காகத்தான் இந்த உலகத்திலே பிறக்க வேண்டும். அப்படி செய்யவில்லை பிறக்காமல் இருக்கிறதே நல்லது அப்படின்றார் வள்ளுவர். இது இஸ்லாத்திற்கு ஏற்புடைய கருத்து தான். திருமறையிலே ஒரு பிரார்த்தனை இருக்கிறது. என்ன பிரார்த்தனைனா, வஜஅல்னி லிசான சிதுக்கின் ஃபில் ஆஹிரின். இப்ராஹிம் என்ற இறை தூதர் இறைவனிடத்திலே பிரார்த்தனை புரிகிறார். இறைவா, எனக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிக்கு மத்தியிலே என்னுடைய புகழை ஓங்கச் செய்வாயாக. நான் இறந்த பிறகும் பின்னால் வரக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே என்னுடைய புகழை நீ ஓங்கச் செய்வாயாக. நான் இறந்த பிறகும் என்னை பற்றி பேசணும், நான் இறந்த பிறகும் மக்கள் என்னை பற்றி பேச வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான நிலை எனக்கு தருவாயாக என்று ஒரு பிரார்த்தனை. 26வது அத்தியாயத்திலே 80வது வசனம். ஆக ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, இறந்த பிறகும் நம்மை பற்றி மக்கள் பேசுகிறார்களா? இதுதான் அளவுகோல். ஒருவர் சொன்னார், சவப்பட்டி செய்கிறானே அவன் கூட வருந்த வேண்டும், சவப்பட்டி வருந்த வேண்டுமா, இந்த ஆள் போயிருக்க கூடாது, இறந்திருக்க கூடாது. ஏன்னா அவனுக்கு ஆள் செத்தாதான் அவனுக்கு லாபம் இல்லையா? ஆள் செத்தாதான் சவப்பட்டி நிறைய விற்கும். அவன் கூட சொல்ல வேண்டுமா, இந்த மனிதன் இறந்திருக்க கூடாது என்று சொல்லத்தக்க அளவிலே நம்முடைய வாழ்க்கை அமைந்திருக்க வேண்டும். மக்கள் சொல்ல வேண்டும், ஐயோ இவ்வளவு அநியாயம் நடக்குது, அவன் இருந்தா இதை தட்டி கேட்டிருப்பாயா, இந்த ஏழை இவ்வளவு கஷ்டப்படுது, அந்த பணம் கொடுத்துருப்பாயா. இருக்கிற போது எல்லாரும் நம்மை பற்றி பேச, அதுல ஒன்றும் சிறப்பில்லை. இறந்த பிறகும் நாம் பேசப்படுகிறோமா என்பதுதான் மனித வாழ்க்கையினுடைய உச்சகட்டம். அதைத்தான் அந்த இறை தூதர் துவா கேட்கிறார், வஜஅல்னி லிசான சிதுக்கின் ஃபில் ஆஹிரின். இறைவா, எனக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததியினருக்கு மத்தியிலே என்னுடைய புகழை நீ ஓங்கச் செய்வாயாக. ஆக பிறர் மெச்சும்படியாக, பிறர் புகழும்படியான ஒரு காரியத்தை செய்வதை இஸ்லாம் ஒன்றும் தடை செய்யவில்லை. இஸ்லாம் எதை தடை செய்யுதுன்னா, பகட்டு. பகட்டு.
விளம்பர மோகம், புகழுக்காகவே காரியங்களை செய்தல், பிறர் பாராட்ட வேண்டும், பிறர் மெச்ச வேண்டும் என்பதற்காகவே காரியங்களை செய்தல். ஆங்கிலத்திலே சொல்வாங்க ஷோ, ஆஸ்டன்டேஷன், பகட்டுக்காக காரியங்களை செய்வது. அரபியிலே ரியா என்று சொல்வார்கள். ஆக பிறர் பாராட்டுறதுக்காகவே காரியங்களை செய்யாத, அதைத்தான் புகழ் என்று இஸ்லாம் சொல்கிறது. அது தவறு. நீ செய்கிற காரியம் எதற்காக இருக்க வேண்டும் என்றால் இறைவனுடைய திருப்தியை பெறுவதற்காக இருக்க வேண்டும். மக்களுடைய பாராட்டு, புகழ், இதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படவே கூடாது. இறைவன் என்னுடைய காரியத்தை பொருந்தி கொண்டானா, இறைவன் என்னுடைய காரியத்தை மெச்சினானா, இதுக்கு தான் மக்களை பற்றியே கவலைப்படக்கூடாது. ஏன் அப்படி புகழுக்கு ஆசைப்பட்டா என்ன தப்பு? புகழுக்கு ஆசைப்பட்டா என்ன தப்புன்னு கேட்கலாம். நீங்க புகழுக்கு ஆசைப்பட்டு ஒருத்தன் காரியத்தை செய்ய ஆரம்பிச்சான்னா என்ன ஆகும்னா, எது புகழ் வருகிறதோ அதைத்தான் செய்வான். எது புகழ் வருகிறதோ அதை தவிர வேற எதுவும் செய்ய மாட்டான். மோசமான காரியத்தை செய்து புகழ் வந்தாலும் கூட அதை கூட செய்வான். ஒரு மோசமான காரியத்தை செய்து அதன் மூலமாக புகழ் வரும் என்றால் அதை செய்வதற்கும் தயார். நல்ல காரியத்தை செய்தால் புகழ் வராதுன்னா செய்ய மாட்டான். புகழ் வந்த பிறகு சோர்ந்து போய் விடுவான். புகழ் வர்ற வரைக்கும் உழைப்பான். எதிர்பார்த்த புகழ் வந்துருச்சு, பேப்பர்ல வந்தாச்சு, டிவியில வந்தாச்சு, எல்லாத்துலேயும் வந்தாச்சு. ஆக புகழ் கிடைத்த பிறகு சோர்ந்து போவான். புகழ் வெறி பிடித்தவனாக ஆகிவிடுவான். எப்போதும் பேப்பர்ல பேர் வந்துகிட்டே இருக்கணும், டிவியில க்ளோஸ்அப்ல காட்டணும், லாங் ஷாட்ல கூட காட்டக்கூடாது, க்ளோஸ்அப்ல காட்டணும். அப்பதான் சந்தோஷம் அவனுக்கு. தினமும் அவனுடைய அறிக்கை டிவியிலே வந்து கொண்டே இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் சோர்ந்து போய்விடுவான். ஆக விளம்பர மோகம் வெறி வந்து விட்டால் எதை வேணாலும் செய்வான். இவனே காசு கொடுத்து விளம்பரம் செய்வான். போடு, நம்ம பேரை போடு, நம்ம ஆட்கள் பார்க்குறான், ஹஜ்ஜிக்கு போயிட்டு வரான், அது கூட ஒரு போஸ்டர். ஹஜ்ஜிக்கு போயிட்டு வரா, வருகிறார் வருகிறார் என்று போஸ்டர். ஹஜ்ஜிக்கு போறது யாருக்கே தெரியணும்? ஆண்டவனுக்கு தானே தெரியணும், ஊருக்கெல்லாம் தெரியணுமா? அந்த போஸ்டர்லேயே இன்னொரு ஆள் ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்துடலாம், அந்த செலவுலேயே இன்னொரு ஆள் ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்துடலாம் போல இருக்கு. ஆக விளம்பரம். அப்புறம் இந்த விளம்பர மோகத்துல இன்னொரு ஆபத்து இருக்கு. இந்த ஜால்ரா போடுற கூட்டம், டங் டங் ஜால்ரா போடுற கூட்டம் இருக்கு பாருங்க, ஒரு கூட்டம் சேர்ந்துரும். துதி பாடுகிற கூட்டம், ஒரு துதி பாடுற கூட்டம் சேர்ந்துக்கிட்டு உங்களை விட்டா ஆள் உண்டா, நீங்க தான் காரி பாரி ஓரி எல்லாம் நீங்க தான், 20ஆம் நூற்றாண்டினுடைய சீதக்காதியே நீங்க தான் அப்படிமா. ஆக இவனுக்கு அந்த புகழ் மயக்கம், மயக்கத்துல போய் கடைசியா தான் செய்கிற தவறு கூட இவனுக்கு தெரியாது. இந்த புகழ் விரும்பிகள் இந்த ஜால்ரா கூட்டத்தை நம்பி ஏமாந்து போய் கடைசியிலே அழிவுக்குள்ளாகி விடுவார். ஆகவேதான் நபிகள் நாயகம் மிக தெளிவாக சொன்னார்கள், இன்னமல் அமாலு பின்னியாத் உங்களுடைய செயல்கள் அனைத்தும் உங்களுடைய எண்ணத்தை கொண்டே மதிக்கப்படுகிறது. இறைவன் உங்களுடைய செயல்களை பார்ப்பதில்லை, உங்களுடைய உள்ளத்தை தான் பார்க்கிறான். வெளிப்படையா நீங்க செய்யற செயலெல்லாம் பார்க்கறது இல்லை. நீங்க 1000 பேருக்கு நன்மை செஞ்சிருப்பீங்க, இன்னொருத்தன் 5 பேருக்கு செஞ்சிருப்பான். அவன் நல்ல இதய சுத்தியோடு செய்திருப்பான். நீ விளம்பரத்துக்காக செய்திருப்ப, உன்னை விட அவன் தான் சிறந்தவன், உன்னை விட அவன் தான் சிறந்தவன். ஆகவேதான் புகழை இஸ்லாம் தடை செய்கிறதை தவிர புகழ் பெறுகின்ற ஒரு வாழ்க்கை, பிறர் மெச்சத்தகுந்த ஒரு வாழ்க்கை பெறுவதை இஸ்லாம் ஒருபோதும் தடை செய்வது.